இன்றைக்கு இந்திய தத்துவ ஞானி ஓசோ அவர்களுடைய மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை என்கிற புத்தகத்தினுடைய சிறு விளக்க உரையை தான் பார்க்க போகிறோம். இது இந்த புத்தகம் கண்ணதாசன் பதிப்பகத்தில் வெளியிட வெளியிடப்பட்டிருக்கிறது. சுதாங்கன் அவர்கள் இதை தமிழாக்கம் செய்திருக்கிறார். மிக அதி அற்புதமாக தமிழாக்கம் செய்திருக்கிறார். எளிமையாக புரியும் வண்ணம் படைக்கப்பட்டிருக்கிறது இந்த நூல். இந்த நூலுடைய ஆரம்பமே மிக அதி அற்புதமாக இருக்கிறது. திரு ஓஷோ அவர்கள் குஜராத் அகமதாபாத் மருத்துவ சங்கத்தில் உரையாற்றிய உரையிலிருந்து இந்த புத்தகம் ஆரம்பிக்கிறது. இந்த புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் ஆரோக்கியம், பிற மருத்துவங்கள், அதாவது அனைத்து மருத்துவங்களை பற்றியுமே பேசப்படுகிறது. மனம், உடல் ஆரோக்கியம் பற்றிய உறவுகள், ஹீலர் என்பவர் யார், குணப்படுத்துபவர் என்பவர் யார் என்பதை பற்றிய விளக்க உரைகள், மனச்சோர்வு, தீய பழக்கம், உணவு, வழிகள், உடல் உடலினுடைய செயல்பாடுகள், வயதாகிறது, மரணம், தற்கொலை, மனோதத்துவம் போன்று அதி அற்புதமான விஷயங்களை ஓசோ அவர்கள் மிக தெல்ல தெளிவாக விளக்குகிறார். மிக அதி அற்புதமாக மருந்துக்கும் தியானத்திற்கும் உண்டான உறவை சொல்கிறார். மருந்துக்கும் தியானத்திற்கும் உள்ள வேறுபாட்டை சொல்கிறார். அதே சமயத்தில் மருந்து தியானம் இரண்டுமே அவசியம் என்பதையும் சொல்கிறார். மருந்து என்பது மனிதனுக்குள் இருக்கும் ஒவ்வொரு நோயையும் தனித்தனியாக பார்க்கிறது என்கிறார். அதே சமயத்தில் தியானம் மனிதனின் அடிப்படை குணாதிசயத்தை நோயாக பார்க்கிறது என்கிறதும் சொல்கிறார். இதில் உள்ள இரண்டுக்கும் உள்ள நுணுக்கமான வேறுபாடு வேறுபாட்டையும் அதே சமயத்தில் இது இரண்டும் தேவை என்பதையும் மிக தெளிவாக விளக்குகிறார். நோய்க்கு சிகிச்சை அளிக்காதே, நோயாளிக்கு அளி என்பது போன்ற முக்கியமான விஷயங்களை அங்கங்கு தெளிவுபடுத்திக் கொண்டே வருகிறார்.
மருந்தை பற்றிய ஒரு ஒரு விளக்கம் சொல்லும் பொழுது மிக அதிக அற்புதமான ஒரு விளக்கமாக இருக்கிறது. மருந்து மனிதனுடைய ஆரோக்கியத்தை வெளியிலிருந்து கொண்டு வருகிறது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். மருந்து மனிதனின் ஆரோக்கியத்தை வெளியிலிருந்து கொண்டு வருகிறது என்று சொல்கிறார். அதே சமயத்தில் தியானத்தை பற்றி பேசும் பொழுது மனிதனின் உள் இருப்பை ஆரோக்கியமாக வைக்கிறது அப்படிங்கிறார். இந்த புத்தகத்தை நம்ம ஒரு முறைக்கு இரண்டு முறை மிக எளிமையாக இருக்கும், ஆனால் உள்வாங்கி படிக்கணும், விழிப்புணர்வோடு படிக்கணும். தியானம் இல்லாமல் மருத்துவம் முழுமையாகாது அப்படின்னு சொல்றாரு. மருத்துவம் இல்லாமல் தியானம் முழுமையடையாதுன்னு சொல்றாரு. அப்போ இரண்டுக்கும் உள்ள அந்த ஒத்திசைவு பற்றி பேசுகிறார். மருந்து என்பது உடலை பற்றி பேசுகிறது, தியானம் என்பது ஆன்மாவை பற்றி பேசுகிறது என்ற விளக்கமும் கொடுக்கிறார். இன்றைக்கு நாம் மருத்துவம் என்று பார்க்கும் பொழுது உடலை பற்றி மட்டுமே ஆராய்ந்து கொண்டிருத்தல் என்பது தவறு என்பதை விளக்கமாக சொல்கிறார். ஒரு மனிதன் என்பவன் உடல் மனம் இரண்டும் இணைந்து ஒரு செயல்பாட்டில் இருக்கக்கூடியவன். இங்கு உடலை பற்றி மட்டுமே பேசி மனதை விட்டுவிட்டாலோ அல்லது மனதை மட்டும் பேசி உடலை விட்டுவிட்டாலோ அந்த மருத்துவம் முழுமையடையாது என்பதை மிக அழகாக பல விளக்கங்களுடன் தெளிவுபடுத்துகிறார். மனித இனம் வளர்கிறது, ஆனால் வாழ்வதில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். இந்த மனம், உடல் ஆரோக்கியம் இந்த மூன்றுக்கும் உள்ள ஒத்திசைவை பற்றி மிக அதி அற்புதமாக பேசக்கூடிய புத்தகம் இது. ஒரு குணப்படுத்தக்கூடியவர், ஹீலர், மருத்துவர் என்பவர் யார், அவருடைய செயல்பாடு என்ன என்பதை பற்றிய விளக்கங்களும் இந்த புத்தகத்தில் காணலாம். அதே சமயத்தில் மனோ தத்துவத்தை பற்றியும் இந்த புத்தகத்தில் நீங்கள் காண முடியும். மனிதன் இயல்பாக இருத்தல் என்பதும் நோய்வாய்ப்படுதல் என்பதற்கும் உள்ள வித்தியாசம் என்பது இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு பெரும்பான்மையான மருத்துவங்கள் உடல் நோய்களை பற்றி பேசுவதே தவிர ஆரோக்கியத்தை பற்றி பேசுவதில்லை. உடலில் உள்ள நோய்களை தனித்தனியாக பார்த்தல் தவறு என்ப என்பதை மிக தெளிவான விளக்கங்களுடன் எடுத்துரைக்கிறார்.
உள்ளிருந்து வரக்கூடிய நோய்கள், வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்கள் என்று பகுத்தாய்வு செய்து எது உள்ளிருந்து வரக்கூடிய நோய்கள், எது வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்கள் என்பதை பற்றியும் தெளிவான விளக்கங்களை இந்த புத்தகத்தில் நீங்கள் காண முடியும். ஒரு மனிதன் உடலால் நோய்வாய்ப்பட்டால் அதை கேட்பவர், எனக்கு உடல் சரியில்லை, எனக்கு இந்த நோய் என்று சொன்னால் பெரிய அளவிற்கு யாரும் அதை ஒரு தவறாக கருதுவதில்லை. ஆனால் மனதில் ஒரு நோய், அவருக்கு மனநோய் என்று சொன்னால் அந்த நபர் ஒரு சரியில்லாத நபர், ஒரு தவறு செய்தவர் என்பதை போல ஒரு தோற்றம் இன்று அனைத்து மனிதர்களுடைய மனதிலும் சித்தரிக்கப்படுகிறது. இன்றைக்கு பெரும்பான்மையான நோய்கள் மனதிலிருந்து உருவாகிறது என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். உடலிலிருந்து, அதாவது உடல் நோய் வருவதற்கு மிகப்பெரிய காரணம் மனநோய்களாக இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கும்போது தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது உடல் நோய்களே இல்லையா என்று கருதக்கூடாது. அவர் அதை தான் மிக விளக்கமாக உள்ளிருந்து வரக்கூடிய நோய்கள், வெளியே இருந்து வரக்கூடிய நோய்கள் என்று மிக அழகாக பிரித்து விளக்கமாக எடுத்துரைக்கிறார். இது இந்த சிறு விளக்கம் என்பது ஒரு துளி கூட கிடையாது. அந்த புத்தகத்தினுடைய ஒரு துளி கூட கிடையாது. நான் இன்றைக்கு சொல்லியிருப்பது அந்த புத்தகத்தினுடைய ஒரு துளி கூட கிடையாது. அவ்வளவு விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை படியுங்கள். இந்த புத்தகம் உங்களுக்கு மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் காணலாம். நன்றி.